உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பிளஸ் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் எதற்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனுடைய பலம் வேணும். அந்த மனிதனாகப்பட்டது ஒரு திருமணம் செஞ்சு அதுல சந்தோஷமாக ஒரு குறையில்லாத ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்றாங்கன்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கலஸ்தர காரகன். ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல தாரம் அமையும். அது போக அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். அது போக ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை, அதாவது மாடி மேல மாடி கட்டி வாழ்றவங்க இருக்கிறாங்க. அதே சமயத்துல நார்மலான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷமாக வாழணும். இதற்கும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் தேவை. இது போக அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம். அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது ஒரு ஜாதகத்துல கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது நல்லா இருக்கணும் இல்லைங்களா? நல்லா இருக்க வேணும் இல்லையா? அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்துல எங்கிருந்தாலும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும். அதனாலதான் அந்த செவ்வாய் பயிற்சியும் பார்க்கிறோம். இது போக அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது பூமிகாரகன். ஒரு இடத்தை விற்கிறோம், ஒரு இடத்தை வாங்குறோம், அந்த பூமியில நம்ம குடியிருக்கிறோம், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாகப்பட்டது அந்த செவ்வாய் தான். அந்த செவ்வாய் நம்மளுடைய ஜாதகத்தை நல்லா இருக்கணும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் நம்மளுக்கு நல்லா இருக்கணும். இது போக அண்ணன் தம்பி இவங்களுக்கு காரகன் அந்த செவ்வாய் பகவான் தான். அந்த உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு காரகனும் செவ்வாய் பகவான் தான். அதனாலதான் ரத்த சம்பந்தம். அப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய சகோதரியோ சகோதரனோ இவங்களுக்கு காரகன் அந்த செவ்வாய் பகவான் தான். அதனாலதான் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பெயர்ச்சிகளாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கடக ராசிக்கு ராஜ கிரகங்களான செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இப்ப இந்த பீரியட்ல அற்புதமா இருக்கிறாங்க. அதனால நீங்க ராஜ வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. என்ன சார், எங்களுக்கு அஷ்டம சனி, நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், கஷ்டத்திலிருந்து மீளாத துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், எங்க கஷ்டத்தை யாருகிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல, எங்களுக்கு எது தொட்டாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் தடை, எது செய்ய போனாலும் எல்லாமே வேதனை, இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல நேர காலம் வந்துருச்சுங்களா சார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப இந்த பீரியட்ல நீங்கள் உங்களுடைய அந்த அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, காரிய ஜெயம். நீங்க எந்த காரியத்தை எடுத்துட்டு போனாலும் அது ஜெயமாகும். இடமாற்றங்கள் உருவாகும். நீங்க நினைச்ச இடத்துக்கு இது நாள் வரைக்கும் நான் மாற முடியலையே, போய் சேர முடியலையே அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக மாற முடியும். தொழில் மாற்றம், தொழில்ல விருத்தி, தொழில்ல எதிர்பார்த்த அந்த லாபத்தை இப்பொழுது சம்பாதிக்க முடியும். நம்ம நஷ்டத்தையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த தொழில் செஞ்சா இவ்வளவு லாபம் வரும் தெரியும், அது இருந்தும் நம்ம நஷ்டப்பட்டோம். இப்ப அந்த நஷ்டத்திலிருந்து தப்பிச்சு லாபத்தை எதிர்பார்க்க போறீங்க. இது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது வேலையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருந்த வேலையும் போச்சு, அது போக அந்த வேலையில இருந்த திருப்தியும் இல்லாம போச்சு. அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்குமானா இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது. அந்த செவ்வாய் பகவான் பூமிக்கு காரகன், சகோதரனுக்கு காரகன். அந்த செவ்வாய் பகவான் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த பீரியட்ல யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த கணவர் சம்பந்தப்பட்டவங்க கண்டிப்பாக ஒரு பெண் இருந்தா அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும். நம்ம கணவர் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி வேலை செய்யணும், இந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கணும், கணவர் மூலியமாக நான் அன்பா இருக்கணும், நாம் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டிருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை அமைந்தாலும் நீங்க ஆசைப்பட்ட அந்த அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இப்போ பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை பண்ணும். இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரத்த சம்பந்தம், அண்ணன் தம்பிங்கனால கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு எந்த விதத்துல பார்த்தாலும் உங்களை வந்து கீழே இறங்கறதுக்கு விடாது. ஒரு படி மேலதான் வருவீங்களோ கண்டிப்பா கீழே போக மாட்டீங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சனியுடைய பிடியிலிருந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனா மாறி வர்றாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது கும்பத்துல சனி பகவான் கூட இருந்து பிரிஞ்சு இப்ப மீனத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த குரு பகவான் ஆப்பட்டது மேசத்துல இருந்து அந்த சனி பகவானுடைய பார்வை அந்த குரு மேல பட்டு இருந்தது. அந்த குரு பகவான் ஆப்பட்டது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு மே 1ஆம் தேதி போறாங்க. அப்போ அந்த சனி பகவானுடைய பார்வையிலிருந்து பிடியிலிருந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த ரெண்டு கிரகங்களும் மாறி நிக்குது. அப்ப இதனால கடக ராசிக்காரங்களாகப்பட்டது குருவால நல்லா இருப்பாங்க, செவ்வாயால நல்லா இருப்பீங்க. அது போக அந்த சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல சனியுடைய பார்வையில் இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் நல்லதை செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதை செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லதை செய்ய கூடாத சூழலில் இருக்கிறாரு. அவரை இந்த சனி பகவான் ஆகப்பட்டது மூன்றாம் பார்வையாக அந்த மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்க்கறதுனால அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மறுபடியும் கெட்டு போறாரு. அப்ப அந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானால கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப திருமண வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம், கடக ராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அந்த குழந்தை செல்வம் பல வருஷங்களாக பல மாதங்களாக தடைபட்டு இருந்த அந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நடக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியத்துக்குண்டான அமைப்பு 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்துக்குண்டான கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்க. அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு 100க்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். அது போக பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய்ங்கிறதுனால அந்த செவ்வாய் ஆகப்பட்டது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம் எல்லாமே பிறக்கும். இது கூட அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்குதுன்னா கொஞ்சம் மருத்துவ ரீதி சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் அந்த குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து மாசமா இருக்கிறாங்க, அவங்க டெலிவரி ஆகுது, கண்டிப்பா அவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆகும். அது போக வந்து ஒரு மருத்துவ ரீதியிலேயே குழந்தை பிறக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இது மாதிரி வாய்ப்புகள் ஆகப்பட்டது செவ்வாய் பகவானால இருக்குது. இது போக அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல அந்த புதன் நீச்சமாக இருந்து அந்த புதனாகப்பட்டது உங்களுக்கு விரையாதிபதி. அந்த விரையாதிபதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர சகோதரிகளுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் கண்டிப்பாக வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது.
இது போக பார்த்தீங்கன்னா அந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய கொஞ்சம் செலவுகளும் இந்த பீரியட்ல அதிகரிக்கும். அப்போ அந்த செலவுகள் அதிகரிக்கும். சகோதரர்களால் கொஞ்சம் பிரச்சனை வருதுன்னா கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். அது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறாங்க 5ஆம் பார்வையாக. அப்ப அந்த குரு பகவானும் அந்த 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், நஷ்டங்கள், விரயங்கள் வந்தாலும் அந்த குரு பகவான் கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு விமோச்சனத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கடகராசியில பிறந்தவங்க கடந்த காலத்துல தன்னால முடியல அப்படிங்கிற அளவுக்கு வேதனைப்பட்டு சிரமப்பட்டு ரொம்ப ரொம்ப முடியாத சூழ்நிலை இருந்தா கூட இந்த காலகட்டத்துல தப்பிப்பாங்க. அது போக இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல உள்ளவங்க, ஒரு நல்ல போஸ்ட்ல உள்ளவங்க, ஒரு நல்ல அசோசியேஷன்ல உள்ளவங்க, இவங்க மூலியமாக சில உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்க ஒரு வாய்ப்பே இல்லாம இருக்கிறீங்க, அந்த வாய்ப்புகளாகப்பட்டது உங்களை தேடி வரும். அப்ப அந்த தேடி வந்து அந்த வாய்ப்புகள் கிடைச்ச அந்த வாய்ப்புகள் மூலியமாக நீங்க முன்னேற்ற பாதையில போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அதனால கடகராசியில பிறந்தவங்க இப்ப ஏழரை சனி, சாரி அஷ்டம சனி இருக்குது, இந்த அஷ்டம சனியில பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம், இன்னுமே நம்ம பாதிக்கப்பட்டுருவோம் அப்படிங்கிற பயம் தேவையில்லை. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்துட்டாவே இந்த அஷ்டம சனி கண்டிப்பாக பாதிக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேர காலங்கள் வந்தாச்சு. அந்த நேர காலத்தின் பிரகாரமாகப்பட்டது நீங்க படிப்படியாக முன்னேறி ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு வந்தே தீர்வீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா இல்ல பாதகமாக இருக்கிறதா அதை நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுட்டு அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப அந்த ஜாதகம் பார்க்கோம்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.